அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் அனுமன் ஜெயந்தி 2024 அன்று இந்த ஒரு பொருளை மறக்காம கோவிலுக்கு கொண்டு நீங்க வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக ஆஞ்சநேய பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ஹனுமன் ஜெயந்தி 2024 நாளை ஜனவரி 11 வியாழக்கிழமை அன்று வருகிறது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம், இந்த இரண்டுமே இணையக்கூடிய இந்த நல்ல நாளில் தான் ஆஞ்சநேய பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதேபோல் நாளை மார்கழி அமாவாசை, அதாவது வியாழக்கிழமை வருவதால் இதை குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து அனுமன் ஜெயந்தியும் வர உள்ளது. ஏன்னா நாளைக்கு தான் மூல நட்சத்திரமும் வருகிறது. இப்படிதான் தமிழ்நாட்டில் அனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடிட்டு வருகிறோம் ஒவ்வொரு ஆண்டுமே. சரி, இனி அனுமன் எப்படி அவதரித்தார் அப்படிங்கிற தகவலை நம்ம சின்னதாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். கேசரி என்ற வானர அரசருக்கும் அஞ்சனை என்ற பெண்ணுடைய மைந்தனாகத்தான் ஆஞ்சநேய பெருமான் ஒரு நாள் அயோத்தியா நகர்ல தசரத மகாராஜா வந்து என்ன பண்ணியிருக்கார், தன்னுடைய புத்திரர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு புத்திர யாகம் பண்ணியிருக்கார். புத்திர காமேஷி அப்படின்னு சொல்லக்கூடிய யாகம் வந்து நடத்தியிருக்காரு. அதுல பிரசாதமா பாயாசம் கிடைத்திருக்கு. அதை தன்னுடைய 3 மனைவிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார். இந்த 3 மனைவிகள் மூலமாகத்தான் ராமர், லக்ஷ்மணர், பரதர் மற்றும் சத்ருகன் 4 புதல்வர்கள் பிறக்கிறார்கள். பாயாசத்துல ஒரு சிறு பகுதியை அந்த பறவை ஒன்று என்ன பண்ணுது அப்படின்னா கொத்தி செஞ்சு பறக்கிறது. அந்த டைம்ல அஞ்சனை என்ன பண்றாங்க அப்படின்னா வாயு பகவானுக்கு பூஜை நடத்தி வேண்டுறாங்க. இந்த வாயு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பறவை எடுத்துட்டு வந்த பாயாசம் கொட்டி அஞ்சனையுடைய கைகள்ல விழுகிறது. அப்ப அஞ்சனை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இது கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுள் நமக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அதை சாப்பிடுறாங்க. இப்படி சாப்பிடும்போது அஞ்சனைக்கும் ஒரு மகன் பிறக்கிறார். அவர்தான் வந்து ஆஞ்சநேய பெருமான். தான் ஆஞ்சநேய பெருமான நம்ம வந்து வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். வாயுபுத்திரன் அப்படின்னாலே பயங்கரமான பலம் பொருந்தியவர், மன வலிமை கொண்டவர், அதீக சக்திகளை கொண்டவர். அதீத சக்தி பொருந்திய வாயுபுத்திரனான ஆஞ்சநேய பெருமானை நம்ம அனுமன் ஜெயந்தியில வழிபடும் போது கட்டாயமாக நம்மளுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கும் ஒரு நல்ல மன வலிமை நிச்சயமாக கிடைக்கும். அதாவது மனதுல எந்த ஒரு கவலைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனது குழப்பத்துல இருக்கு, தெளிவில்லாத ஒரு நிலையில இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஆஞ்சநேயர பெருமானை நீங்க வழிபட வழிபட உங்களுடைய மனதிற்கு அவர் வலிமையை நிச்சயமாக கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார்.
கல்வி ஞானங்கள்ல சிறந்து விளங்குற ஆற்றலை நமக்கு கொடுப்பார். குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்க வல்லவர். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளையும் நீங்க ஆஞ்சநேய பெருமானை தாராளமாக வழிபடலாம். சரி, அந்த நேரத்துல எல்லாம் எங்களால வழிபட முடியலன்னா கண்டிப்பாக இந்த அனுமன் ஜெயந்தியை யாருமே தவற விடாமல் கண்டிப்பாக முடிந்த அளவு ஆஞ்சநேய பெருமானை கோவிலுக்கு சென்று நீங்க என்ன பண்ணுங்க, நேரில் அவரை தரிசனம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால முடிந்த பொருட்களை கோவிலுக்கு செல்லும் போது நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். ஆஞ்சநேய ஜெயந்தியில நம்ம என்ன பொருளை மறக்காம வாங்கி கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு மனசுல நீங்க நினைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் கட்டாயமாக அடுத்த ஆஞ்சநேய ஜெயந்திக்குள்ள நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேய பெருமானை நல்லா நீங்க மனதார வேண்டிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா அவருக்கு பிடித்தமான துளசி மாலை கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க வந்து வெற்றிலை இருக்கலாம், அதை கோர்த்து நீங்களே என்ன பண்ணிக்கலாம், மாலையா கட்டி கொண்டு ஆஞ்சநேயருடைய சிலைக்கு வந்து நீங்க சாத்திக்கலாம். அவருக்கு ரொம்ப பிடித்தமான வடை மாலையை செய்து கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு கொண்டு செல்லலாம். நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரணும், இனிமையாக எங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா அவருக்கு இந்த இதுவும் ரொம்பவே பிடிக்கும். வெண்ணெய் வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். உங்களால முடிந்த வெண்ணெயை நீங்க என்ன பண்ணிக்கலாம், வாங்கிட்டு கொண்டு போய் கோவிலுக்கு கொடுக்கலாம். உங்களால என்ன கொடுக்க முடியுமோ அதை நாளைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, வாங்கி கொண்டுட்டு கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெற்று நீங்க வரணும். செல்ல முடியாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீட்டில் இருந்தபடியே ஆஞ்சநேய பெருமானை மனதார நினைத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்ரீராமஜெயம் நீங்க சொல்லிட்டே வாங்க. நாளைக்கு நாள் முழுக்க நீங்க சொல்லலாம். இல்லைங்க சொல்றதை விட ரொம்பவே பெஸ்ட் என்ன அப்படின்னா எழுதுறது. நீங்க 108 முறை ஒரு வேண்டுதலை மனசுல நினைச்சிட்டு அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ள இது நடக்கணும் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, 108 முறை ஒரு நோட்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா எழுதுங்க. எழுதி அதை நீங்க வந்து உங்களால எப்போ மாலையா கோர்த்து போட முடியுமோ அப்ப நீங்க கொண்டு பக்கத்துல இருக்கிற அனுமர் சிலைக்கு நீங்க வந்து சாத்திக்கலாம். நீங்க செய்யும்போது அவர் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்க வல்லவர். நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து தடைகளையும் நீக்கி நமக்கு மன தைரியத்தை கொடுப்பவர். ஏன்னா ஒரு மன தைரியம் இருந்தா மட்டும்தான் நம்மளால எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நம்மளால போராடி வெற்றி பெற முடியும். அந்த மன தைரியமே நமக்கு கம்மியா இருந்ததுன்னா அந்த தைரியம் வர்றதுக்கு நம்ம பெருமானை வழிபட வழிபட உங்களுக்கே தெரியாமல் அந்த தைரியம் உங்களுக்குள் கண்டிப்பாக பிறக்கும். கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேய ஜெயந்தியில எல்லாமே கோவிலுக்கு சென்று நம்ம அவரை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. Thank you all.